இன்றைக்கு நான் இந்த இயக்கத்திற்கு வந்து நாற்பது ஆண்டு காலம் ஆகிறது. அந்த நாற்பத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுகளிலே எதுக்கு எடுத்தாலும் சிறைச்சாலை. அன்றைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தொலைபேசி வசதி கிடையாது, செல்போன் கிடையாது, போனே கிடையாது. இன்றைக்கு காவல்துறையால கைது செய்யப்பட்டு அன்னைக்கு கேஸ் உள்ளிட்ட மேடையில பிஎன்ஜி உள்ளிட்ட இங்க வரி தந்திருக்கின்ற நூற்றுக்கணக்கான பேர் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள், அர்ப்பணித்திருக்கின்றோம். காரணம், சிறைச்சாலை என்பது சாதாரணம் அல்ல. இன்னைக்கு எல்லா வசதி இருக்குது. ஆனா நாங்கள் அந்த எண்பத்தி ஏழுல சிறைச்சாலை சென்ற பொழுது உள்ள போறப்ப ரெண்டு சட்டி கொடுப்பாங்க, மலம் கழிக்கிறதுக்கும் சிறுநீர் கழிக்கிறதுக்கும் ரெண்டு பானை கொடுப்பாங்க, ஒரு ஈய தட்டம் கொடுப்பாங்க. அதுலதான் போகணும். பத்துக்கு பத்து செல்லு, அதுல ஃபேன் கிடையாது, லைட்டு கிடையாது, எதுவும் கிடையாது, கழிப்பிடம் கிடையாது. சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு விட்டானா காலையில ஆறரை மணிக்கு தான் திறந்து விடுவாங்க. அந்த பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் அந்த சிறைச்சாலைக்குள்ள ஒண்ணுக்கு வந்தாலும் சரி, எதுக்கு சிறுநீர் வந்தாலும் சரி, நாம் அந்த பானையில பட்டு நாம தான் கொண்டு போய் விடணும். அங்க ரெண்டாயிரம் பேர் முப்பது கழிப்பிடம் தான் இருக்கும். அந்த முப்பது கழிப்பிடத்துக்கும் கதவு கிடையாது. நினைச்சு பாருங்க எவ்வளவு கொடுமையானது. காலையிலனா கஞ்சி தான். இப்பதான் வந்து என்னென்னமோ சோறுலாம் போறாங்க. ஆனா அன்றைய காலகட்டத்துல எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுல கஞ்சி தான் கொடுப்பாங்க காலையில. மதியானம் அந்த அரிசி ரேஷன் அரிசியோட மோசமான அரிசி. அந்த போல இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் நூற்றுக்கணக்கான பேர் இந்த வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த கட்சிக்காக தியாகம் செய்து வளர்த்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அதே போல வழக்கு என்பது சாதாரணம் அல்ல. கார்த்தி வகைரா, கேசி வகைரா, என்சிபி ஆறு மாதிரி அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஐம்பது பேர் எண்பது பேர் இருப்பாங்க. அந்த எண்பது பேர் ஐம்பது பேர் அந்த குறிப்பிட்ட நாளுக்கு அந்த கோர்ட்டுக்கு வரணும். அந்த கோர்ட்டுக்கு வரலன்னா அடுத்த ஹியரிங் போடுவாங்க. தகவல் சொல்ல முடியாது. நம்ம சத்திரசேகர் வந்து அலுவலகத்துல வந்து அலுவலக செயலர் பதினஞ்சு வயசுல நம்ம அலுவலகத்துல இருந்தா அப்படி வன்னியர் சங்க மாவட்டத்தினுடைய செயலாளராக நான் இருந்தேன். தலைவராக சின்ன இருந்தார். தாரமலம் பாலகிருஷ்ணன் வந்து பொருளாளர், ஒருங்கிணைந்த மாவட்டம் வன்னியர் சங்க காலத்துல. அப்பொழுது அலுவலகத்திலிருந்து தொடர்பு என்னன்னா பதினஞ்சு நிமிஷம் கார்டு எல்லாத்துக்கும் எழுதி எழுதி போடும். அப்படி ஆயிரக்கணக்கான கார்டு எழுதி போடுவோம் அப்படி. அதே மாதிரி இன்னொன்னு தகவல் தொடர்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில அஞ்சரை மணிக்கெல்லாம் என்னோட சேர்ந்து நாங்க ஒரு இருபது பேர் salem பேருந்து நிலையம், புதிய பேருந்துன்னு பழைய பேருந்து நிலையம் ரெண்டுலயும் போய் போஸ்டர் ஓட்டுற. நானும் என் கையில போஸ்டர் ஓட்டி எண்பத்தாறு எண்பத்தி எட்டுல வன்னியர் சங்க பொறுப்பாளர் இருக்கிறப்ப போஸ்டர் ஒட்டி அந்த போஸ்டர் எந்தெந்த பஸ்ல போகுதோ அந்த கண்ணாடியில் ஓட்டுவோம். தருமபுரி, salem, மேட்டூர், ஓமலூர், தாரமலம் எல்லா வழியிலும் போவோம். ஐயா வராருங்கிற செய்தி அப்படிதான் சொல்லுவோம். அந்த போஸ்டரை பார்த்து தான் அந்த கூட்டம் வரும். இதை போல என்னை போல நூற்றுக்கணக்கான பேர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உயிர் தியாகம் செஞ்சு வழக்கிலை சந்தித்து இருபத்தஞ்சு பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை சங்கத்தை நாம் வளர்த்திருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன? இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன? நிர்வாகிகளுடைய நிலைமை என்ன? நாம் ஒவ்வொரு பொறுப்பாளருடைய மன நிலைமை என்ன? நன்றாக சிந்தித்து நம்முடைய தலைவர் நிலைமை என்ன? இதுக்கெல்லாம் யார் காரணம்?
ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க ஒரு தலைமையில, ஒரே ஒரு தலைமையில ஐயா சுத்தி ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கிறாங்க. தயவு செய்து உங்களை கேட்டுக்கிறேன், நீங்க எந்த பொறுப்பு வேணா நாளைக்கு வாங்கிக்கோங்க. சட்டமன்ற உறுப்பினருங்க, நாடாளுமன்ற உறுப்பினருங்க, கட்சியில என்ன பொறுப்பு வேணா வாங்கிக்கோங்க. ஆனா ஐயா அவர்கள் தொலைக்காட்சி மூலியமாக நம்ம பேசுறப்ப பார்த்தோம், எனக்கு ரத்த கொதிப்பு இருக்குது, பிபி இருக்குது, பைபாஸ் சிகிச்சை பண்ணியிருக்கிறோம், என்னோட உடல்நிலை சரியில்லைன்னு சொல்றாரு. அது கேட்கறப்ப உண்மையாலுமே மனம் வேதனை அடைகிறது. ஐயாவை நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிறாங்க. நம்ம தலைவர் அவருடைய மகன் அவர் போய் பேசாத சரி பண்ணாத முடியுது என்ன இருக்குது, ஆனா அங்க சரி செய்ய விட மாட்டேங்கிறாங்க. ஒரு பத்து பேர் ஒரு தலைமையில், அது யாருங்க விரைவில் தெரியும். திமுக அண்ணா திமுக சொல் யார் அந்த சாருங்கிற மாதிரி யார் அந்த ஒரு நபர், அந்த ஒரு நபர் தலைமையில ஒரு பத்து பேர் ஐயாவை சுழந்து காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் போய் உட்காந்துக்கிறாங்க. நைட்டு ஒன்பது மணிக்கு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஐயா விட்ட இது அது அப்படி இப்படின்னு பேசி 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 அவரை நிம்மதி இல்லாத ஆக்குறாங்க. அதனால தயவு செய்து உங்க பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன், ஐயாவை நிம்மதியா விடுங்க. எண்பத்தி ஏழு வயது ஆகின்றது. அவரை நம்ம கட்சி வழி நடத்தக்கூடிய தலைவரிடம் என்ன சொன்னாரோ செய்வர் தயாரா இருக்கிறார். என்ன சொன்னாலும் தலைவர் செய்ய தயாரா இருக்கிறாரு. அவரை சுதந்திரமா செயல் விடுங்க. உங்க சுய நலத்திற்காக ஐயா அவர்களை எதுவும் செய்து விடாதீர்கள் என்பதை இந்த நேரத்தில் மனவேதனையோடு நான் தெரிந்து கொள்கின்றேன்.